அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் நாளை இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சைதாப்பேட்டையில் மிகவும் எளிமையாக நடைபெற உள்ளது. உறுப்பினர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு பொதுக்குழுவை சிறப்பிக்க வேண்டும் என்று அன்புடன் அழைக்கிறோம். கடந்த தேர்தலில் எங்களுக்கு ஒரு வாய்ப்பளித்து எங்கள் அனைவரையும் சங்கத்திற்கு வேலை செய்வதற்கு உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பு அளித்துள்ளீர்கள். இந்த ஒரு ஆண்டு காலமாக நாங்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் சங்கத்தின் வளர்ச்சிக்காகவும் உறுப்பினர்கள் குடும்பத்தின் நலனுக்காகவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் அனைவரும் அறிந்தது. ஒரு ஊருக்காக ஒருவர் காத்திருக்கக்கூடாது, ஆனால் ஒருவர் ஒரு ஊருக்காக காத்திருக்க வேண்டும். இது ஒரு பழமொழி. இதை யார் குறிக்கிறது என்பதை உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த நபரை குறிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஏனென்றால் ஒரு ஊர் சம்பந்தப்பட்டது என்பது ஒரு சங்கம். ஒரு நபர் ஒரு சங்கத்தை சார்ந்து இருக்கும் பொழுது எப்படியாப்பட்ட ஒரு பிரச்சனை வந்தாலும் சகிப்புத்தன்மையோடு இருந்து அந்த சங்கத்தை வழிநடத்த வேண்டும். அந்த ஒரு சகிப்புத்தன்மை இல்லை என்றால் அவர் வந்து இந்த சங்கத்திற்கு பொறுப்பாக வேலை செய்ய மாட்டார் என்பதற்காக இந்த பதிவை செய்கிறேன். இதுக்கு ஒரு உதாரணம் உதாரணம் அல்ல, நம்ம சங்கத்தில் நடந்த ஒரு நிகழ்வை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். ஒரு வழக்கறிஞர் நம்முடைய சங்கத்தின் பொறுப்பாளர்களை பார்த்து நீங்கள் அனைவரும் மாமா பசங்கள் என்று ஒரு வார்த்தை தெரிவித்தார் ஒரு சில விஷயத்தில். அப்பொழுது அந்த நிகழ்வு நடக்கும் பொழுது நான் கிடையாது, அதாவது இந்த சங்கத்தில் நான் இல்லை. நான் இந்த சங்கத்திற்கு வரும் பொழுது நம்முடைய செயற்குழு உறுப்பினர்கள் தெரிவித்தார்கள். நான் அதற்கு ஒன்றும் தப்பு இல்லை, மாமா பசங்கன்னு சொல்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அந்த வழக்கறிஞருடைய அம்மா தான் பசங்க, அதாவது அம்மாவுடைய பசங்க தான் வந்து இவருக்கு வந்து மாமா முறை வரும். ஸோ அவங்க சொந்தமாக தான் நம்மளை வந்து மாமா பசங்கன்னு சொல்லியிருக்காங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் வந்து தப்பாக மீன் பண்ணி பேசுகிறீங்க, நம்ம ஒர்க்கை நம்ம பார்ப்போம்னு சொல்லிவிட்டு நம்ம கூட இருக்க சக உறுப்பினர்களுக்கு நண்பர்களுக்கு தெரிவித்து நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய பணியை சிறப்பாக செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த விளக்கம் இங்கே சொல்கிறேன்னா, நான் என் சங்கத்தில் வந்து எந்த ஒரு கசப்புத்தன்மை வந்தாலும் அதெல்லாம் வந்து பொறுத்துக்குன்னு தான் நம்ம வேலை செய்யணும். ஸோ அதுக்கு தான் உங்ககிட்ட வந்து கடந்த தேர்தலில் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, சங்கத்துக்கு வேலை செய்கிறதுக்கு, சங்கத்துடைய வளர்ச்சிக்கு வேலை செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு உங்ககிட்ட வந்து பிச்சை கேட்டோம். அது பேர் பிச்சை தான் உண்மையிலே, அது வந்து கோரிக்கை கிடையாது, பிச்சை. நாங்கள் வேலை செய்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கின்றது ஒரு பிச்சை தான் உங்ககிட்ட கேட்டோம். அப்படி பிச்சை எடுக்கும் பொழுது பல இன்னல்களும் கஷ்டங்களும் வரும் பொழுது நாம் அதையெல்லாம் பொறுத்து கொண்டு தான் சங்கத்தின் வேலை செய்ய வேண்டுமே தவிர ஒரு சில வார்த்தைகள்லாம் கேட்டுக்கொண்டு சங்கத்துக்கு தன்னுடைய செயல்பாட்டை காமிக்காமல் இருக்கும் நபர்களுக்கும் இந்த பதிவை செய்து கொள்கிறேன்.
முதல்ல அஜந்தாவுக்கு போகிறோம். அதாவது நாளைக்கு நடக்க போகிற பொதுக்குழு கூட்டத்தில் அஜந்தா நாங்கள் நடைமுறைப்படுத்தியிருக்கோம். எல்லாருக்கும் தபால் அமைச்சிருக்கோம். அந்த அஜந்தாவை பற்றி ஒரு விளக்கமாக இந்த யூடியூப்பில் சொல்கிறதுக்கோசம் தான் இந்த வீடியோ பதிவு. முதல் அஜந்தா வந்து நம்முடைய உறுப்பினர்களுடைய குடும்பத்திற்கு உறுப்பினர் இறந்தால் கூடுதல் நிதி கிடைப்பதற்கு ஒரு ஸ்கீம் எடுத்துன்னு வரணும்னு சொல்லி போட்டிருக்கோம். அதில் உதாரணத்துக்கு வந்து ஒரு சிம்பிளாக சொல்கிறேன். ஒன்றுலேருந்து நூறு பேர் இந்த திட்டத்தில் சேர்ந்தாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பத்து பேர் இறக்குறாங்கன்னு கணக்கு வச்சுப்போம். அப்படி ஒன்றுலேருந்து நூறு பேர் சேர்ந்தாங்கன்னா ஒரு மாதத்துக்கு ரூபாய் ஐநூறு. அந்த ஐநூறுரூவான்றது ஒரு உறுப்பினருடைய ஒரு நாள் செலவு வந்து ஒரு ரூபா ஐம்பது காசு. முந்நூற்றி அறுபத்தஞ்சு இன்ட்டு ஒன் ஒன்னாயிரரூபா போட்டு பாருங்கள். அப்போ நீங்கள் வந்து அந்த அந்த திட்டத்துக்கு ஒரு ரூபா ஐம்பது காசு தான் நீங்கள் செலவு பண்ணுறீங்க. அப்போது ஒரு வருஷத்துக்கு பத்து பேர் இறப்பு விகிதம் வச்சு நம்ம கணக்கு பண்ணால் ஒரு உறுப்பினருக்கு ஐயாயிரம் ரூபாய் இறப்பு தொகை நம்ம வழங்கலாம். இது வந்து ஒரு ஒரு சின்ன கணக்காக தான் சொல்கிறேன். இப்போ நூறுலேருந்து இரநூறு பேர் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு லட்ச ரூபா வருது. அப்போது ஒரு லட்ச ரூபா வரும்போது பத்து கணக்கு எடுத்தால் பத்தாயிரரூபா கொடுக்கலாம். இரநூறுலேருந்து முந்நூறு வரும்போது பத்தாயிரம்லேருந்து பதினஞ்சாயிரம் கொடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த திட்டத்தில் இந்த வருஷத்தில் ஒரு ஒரு லட்ச ரூபா நமக்கு வருதுன்னு வச்சுங்க. இரநூறு பேர் சேர்றாங்க, அஞ்சு பேர் இறந்துடுறாங்க, ஐம்பதாயிரரூபா போயிடுது, மீதி ஐம்பதாயிரரூபா இருக்குது. இது அடுத்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தாறில் அந்த ஐம்பதாயிரத்தை அதே ஸ்கீமு போட்டுட்டு இரநூறு பேர்கிட்ட ஒரு லட்ச ரூபா வாங்கி அந்த ஐம்பதாயிரம் ஒரு ஒரு லட்சம் நம்ம சேர்த்தோன்னு வச்சுங்க, ஒன்றரை லட்ச ரூபா வருது. அப்போது டெத்து பெனிஃபிட்டு இன்னும் அதிகமாக கொடுக்கலாம். இது ஒவ்வொரு வருஷமும் அந்த டெத்து பெனிஃபிட்டில் அமௌண்ட்டு சேர்ந்துன்னு இருக்கும். முதல் வருஷம் வந்து பத்தாயிரம் கொடுக்கலாம், அதுக்கு அடுத்த வருஷம் வந்து பாஞ்சாயிரம் கொடுக்கலாம், அதுக்கு அடுத்த வருஷம் வந்து இருபதாயிரம் கொடுக்கலாம். ஸோ அது அது அமௌண்ட்டு இன்க்ரீஸ் ஆகினே போகும். இது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு பெனிஃபிட்டு. ஆகவே இந்த திட்டத்தை வந்து பொதுக்குழுவில் அங்கீகாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னுடைய பணிவான வேண்டுகோள். அதனைத் தொடர்ந்து நம்முடைய சங்கத்தின் பெயர் வந்து தமிழ்நாடு வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கம் என்று இருக்கிறது. அதை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் சங்கம் என்று பெயர் மாற்ற வேண்டும் என்று இரண்டாவது அஜெண்டாவில் வைத்துள்ளோம். அதற்கு ஒரு சிறிய காரணம் என்னென்னா, நம்முடைய சங்கத்தில் வந்து காஸ்ட் போடணும்னு சொல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி கிட்டலாம் போய் நம்ம மனு கொடுக்குறோம். அதில் வந்து தமிழ்நாடு வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கம் தான் இருக்குது. அப்படி சொல்லி நம்ம ஜட்ஜி கிட்ட கொடுக்கும்போது ஜட்ஜி என்ன டிக்டேஷன் கொடுக்கும்போது என்ன பண்ணுறாருன்னா, ஏன்னா ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜி டிக்டேஷன் கொடுக்கும்போது high court advocate clerk association அப்படின்னு சொல்லி டிக்டேஷன் கொடுத்து காஸ்ட் போட்டுறாரு. நம்ம உயர்நீதிமன்ற வளாகத்திலேயே high court advocate clerk association சொல்லிட்டு இன்னொன்று இருக்குது. நமக்கு கிடைக்க வேண்டிய காஸ்ட்டு, அதாவது நூறு சதவீதம் காஸ்ட் வந்து அறுபது சதவீதம் அந்த சங்கத்துக்கு போயிடுது. இதனால் நம்முடைய சங்கத்துக்கு இழப்பு ஏற்படுது. இப்போ முழு காஸ்ட் நமக்கு வந்ததுன்னு வச்சுங்க, பொங்கலுக்கு தீபாவளிக்கு வந்து நம்ம ஃபண்டு கொடுக்குறோம் மெம்பருக்கு. இப்போ இரநூத்தம்பது ரூபா கொடுக்குறது வந்து ஆயிரரூபா கொடுக்கலாம், தீபாவளிக்கு வந்து முந்நூறுரூவா கொடுக்குறது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கலாம். ஸோ இந்த அமௌண்ட்டு நமக்கு வர்றதுக்கோசம் நம்மளுடைய சங்கம், அதாவது ஹைகோர்ட் காம்பவுண்டில் இருக்கிறதுனால high court advocate clerk association நம்ம பேரை மாற்றி செயல்பட்டோன்னா நம்முடைய காஸ்ட் வர வேண்டிய எல்லா அமௌண்ட்டும் நம்ம சங்கத்துக்கு வருன்றதுனால இந்த பேரை மாற்றுறோம். அது மட்டும் இல்லை, இப்போ கூகுளில் போயிட்டு ஹைகோர்ட் மெட்ராஸ் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளுடைய சங்கத்தை வந்து பிரதிபலிக்காது. ஹைகோர்ட்டு சங்கம் ஐயப்பன் சங்கம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் காமிக்க தவிர நம்ம சங்கம் காமிக்க மாட்டேது. இவ்வளோ தூரம் நம்ம ஜட்ஜஸ்லாம் கூப்பிட்டு ஃபங்க்ஷன் பண்ணுறோம், சிஜே பார்க்குறோம், ஏகப்பட்ட ஜட்ஜஸை கூப்பிட்டு நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு வந்து அந்த கூகுளில் நம்மளோட சங்கத்தை காமிக்க மாட்டேது. மூணாவது காரணம் வந்து Madras high court advocate association, அதாவது நம்ம ஹைகோர்ட் காம்பவுண்டில் அட்வொகேட் அசோசியேஷன் வந்து Madras high court advocate association தான் வச்சுருக்காங்க. ஸோ ஹைகோர்ட்டில் இருக்க காம்பவுண்டு வக்கீலுடைய சங்கத்துடைய பேரே வந்து Madras high court advocate association இருக்கும்போது அதே காம்பவுண்டில் நம்ம இருக்கும்போது நம்மளும் வந்து high court Madras advocate clerk association வச்சாதான் நமக்கு கரெக்டாக இருக்குமே தவிர தமிழ்நாடு அட்வொகேட் கிளர்க் அசோசியேஷன் அந்த பேர் இருந்ததுன்னா அது சரியாக இருக்காது என்பதற்காக தான் இந்த பெயர் மாற்றத்தை எடுத்துன்னு வரோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் சங்கம் வந்து நம்ம பேர் வச்சுருந்தா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற எல்லா குமாஸ்தாவும் இங்கே மெம்பராக இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த தமிழ்நாடு அட்வொகேட் கிளர்க் அசோசியேஷன் நம்ம பேர் வச்சுக்க முடியும். இதுவும் ஒரு காரணம். இரண்டாவது காரணம் வந்து ஐடி கார்டு. இப்போ ஹைகோர்ட் மெட்ராஸ்ன்னு நம்ம ஐடி கார்டு பேர் மாற்றி இஷ்யூ பண்ணுறோன்னா நம்ம அந்த ஐடி கார்டு எங்கே எதுவுமே காமிச்சாலும் அவங்க முதல்ல ஹெட்டிங் தான் பார்ப்பாங்க. ஹைகோர்ட் மெட்ராஸ்ன்னு இருக்கும்போது அதை பார்த்துட்டு நம்மளை எல்லாத்துக்குமே அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த பேர் வந்து பிராண்டட் பேர் ஹைகோர்ட் மெட்ராஸ்ன்றது. அது கீழே என்ன டிசிக்னேஷனாக அவன் போக மாட்டான். ஹைகோர்ட்லேருந்து வந்திருக்காங்கப்பா அமுச்சு விடுங்கப்பா, ஹைகோர்ட்லேருந்து வந்து வந்திருக்காங்கப்பா பண்ணி விடுங்கப்பா, ஹைகோர்ட்லேருந்து வந்திருக்காங்கப்பா அவங்கள எதாவது செஞ்சு கொடுங்கப்பான்னு சொல்லி கண்டிப்பாக வந்து அந்த அடையாள அட்டையை வந்து இன்னும் நல்லா நம்ம பிரதிபலிக்கின்றதுனால தான் இந்த பெயர் மாற்றத்தை நம்ம கொண்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சங்கம் வந்து ஹைகோர்ட் கேம்பஸ் உள்ளே தான் இருக்குது. ஹைகோர்ட் கேம்பஸில் இருக்கும்போது ஹைகோர்ட்டுடைய பிரதிபலிப்பு தான் அதில் இருக்கணுமே தவிர தமிழ்நாடுன்ற ஒரு வார்த்தை அதில் வர முடியாது. தமிழ்நாடுன்ற வார்த்தை எதுக்கு வரும்னா சுகர் மில்ஸு, ஆயில் மில்ஸு, மற்ற மில்ஸ் எல்லாம் அசோசியேஷன் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் மொத்தமாக தமிழ்நாடு அதுமாரி ஃபெடரேஷன் வச்சுருக்கவங்க தான் தமிழ்நாடுன்னு வச்சுருக்க முடியும். அதே போல் இந்த தமிழ்நாடு அட்வொகேட் கிளர்க் அசோசியேஷன் வந்து எப்போ பெயர் மாற்றிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷ காலகட்டத்தில் தமிழ்நாடு அட்வொகேட் கிளர்க் அசோசியேஷன் சொல்லிட்டு பெயர் மாற்றிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்முடைய சங்கத்துடைய பேர் வந்து லா கிளர்க் அசோசியேஷன் தான் இருந்தது. இது ஏன் பெயர் மாற்றினாங்கன்னா பார் அசோசியேஷனில் வந்து வெல்ஃபேர் கமிட்டி மெம்பர் போஸ்ட் வாங்குறதுக்கோசரம் அப்போது இருந்த பார் கவுன்சில் நிர்வாகிகள் தமிழ்நாடு அட்வொகேட் கிளர்க் அசோசியேஷன் இருந்தால் தான் உங்களுக்கு போஸ்டிங் கொடுப்போம்னு சொன்னதுனால அதன் அடிப்படையில் பெயரை மாற்றி இன்று வரை சங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நமக்கு நம்மளுடைய பிராண்டு, அதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ஒரு சங்கம் இருக்குன்னு வச்சுங்க, அவங்க எப்படி வைப்பாங்க?
இப்போ உதாரணம் திருவள்ளூர்னு வச்சுங்க, திருவள்ளூர் சங்கம் அட்வொகேட் கிளர்க் அசோசியேஷன் இருக்குன்னு வச்சுங்க, district court advocate clerk association Tiruvallur அப்படி தான் போடுவாங்க பேர். Tamil Nadu district advocate clerk Tiruvallur யாரும் போட மாட்டாங்க. ஏன்னா அது வந்து தப்பாக போயிடும். அந்தந்த இடத்துக்கு அங்கங்கே ப்ரொபோஷனல் பண்ணுறவங்க, நான் ஹைகோர்ட்டில் வக்கீல் குமாஸ்தா இருக்கேன் அப்படி தானே நம்ம சொல்கிறோம். ஹைகோர்ட்டில் வக்கீல் குமாஸ்தான்னு இருக்குன்னு சொல்லும்போது நம்ம high court Madras advocate clerk association பேர் இருந்தால் தானே நமக்கும் பெருமையாக இருக்கும். ஸோ இந்த காரணத்துக்காக தான் இந்த பேரை நம்ம வந்து மாற்றி நம்ம பயன்படுத்தினா இன்னும் நம்ம சிறப்பாக இருக்குன்ற என்பதற்காக தான் இந்த பதிவை செய்கிறோம். அது மட்டும் இல்லை, நம்முடைய காஸ்ட் தொகை நம்ம சங்கத்துக்கு வரணும். அந்த காஸ்ட் தொகை வந்தால் தான் நமக்கு வந்து நமக்கும் சரி நம்மளோட குடும்பத்திற்கும் ஆதாயம் கிடைக்கும் என்பதற்காக அந்த இரண்டாவது அஜெண்டாவை எடுத்து வரோம். ஸோ இரண்டாவது அஜெண்டாவை உறுப்பினர்கள் அனைவரும் ஆதரவு வச்சு எங்களுக்கு வந்து சங்கத்தின் பெயரை மாற்றி புத்துணர்ச்சியோடு செயல்பட வேண்டும் என்று இந்த வீடியோ பதிவு மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். மூணாவது வந்து சந்தா செலுத்தாத உறுப்பினர்களை இறப்பு தொகை வழங்குது. அதாவது உறுப்பினர்கள் வந்து அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ சந்தா செலுத்தாமல் இறந்து போயிடுறாங்க. என்னன்னு போய் பார்த்தா உடம்பு சரியில்லாமல் வேறு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகி வீட்டோடு இருக்கும்போது சந்தா செலுத்தாமல் போயிடுறாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க இறந்துடுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய சங்கத்தில் தொடர்ந்து இருபது வருஷம் பதினஞ்சு வருஷம் சந்தா கட்டியிருக்காங்க. ஸோ அந்த இஷ்யூ இப்போ ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி வரும்போது ஒரு செயற்குழு, எமர்ஜென்சி செயற்குழு கூட்டம் போட்டு அதில் வந்து சந்தா தொகை கழிச்சுக்கின்னு மீதி அமௌண்ட் அவங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா சந்தா தொகை கட்டாமல் ஒரு மெம்பருக்கு வந்து டெத்து பெனிஃபிட் கொடுத்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தில் தீர்மானம் போட்டு அதன் அடிப்படையில் எந்தெந்த ஆண்டு கட்டலையோ அந்த ஆண்டு கழிச்சுக்கின்னு மீதி தொகையை அவங்களுக்கு கொடுத்தோம். ஏன் இதை பண்ணியிருக்கோன்னா, இப்போ பார் கவுன்சிலில் வந்து அவங்க டெத்து பெனிஃபிட் அப்ளை பண்ணும்போது நம்ம ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறோம் அசோசியேஷனில். இதுமாரி எங்களுடைய சங்கத்தில் டில் டேட் அவர் இறக்குற வரைக்கும் மெம்பரை செயல்பட்டார், அதனால் இவர் எங்கள் சங்கத்துடைய மெம்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு அந்த லெட்டர் கொடுக்குறோன்னா அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் சந்தா பே பண்ணியிருக்கிறதா இருக்கணும். அதுக்காக தான் அந்த தீர்மானத்தை வந்து அது கொடுத்தோம். இந்த அஜெண்டாவையும் பொதுக்குழுவில் வந்து அனைவரும் ஆதரிக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதனைத் தொடர்ந்து இ ஃபைலிங் உயர்நீதிமன்ற குமாஸ்தாக்கள் மாவட்ட நீதிமன்ற, அதாவது இ ஃபைலிங் உயர்நீதிமன்றத்தில் குமாஸ்தாக்கள் மற்றும் மாவட்ட நீதிமன்றத்தில் நேரடியாக மனு, அதாவது நம்ம இ ஃபைலிங் வந்து இதுக்கு முன்னாடி இந்த நிர்வாகிகள் வந்து கிளர்க்குன்னு சொல்லிட்டு அந்த இ ஃபைலிங்கில் வரல. அதுக்கப்புறம் நம்ம முன்னாள் நிர்வாகிகள்லாம் லெட்டர் கொடுத்து இங்கே நம்ம சங்கத்தில் பொதுக்குழு கூட்டி தீர்மானம் போட்டு அதுக்கப்புறம் கிளர்க்குன்னு அதில் எடுத்துன்னு வந்தாங்க. ஆனால் அதில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது. நம்ம வந்து எது வேணாலும் செய்யலாம், உள்ளே போடலாம், ஸ்கேன் பண்ணலாம், ஃபைல் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் கடைசியாக ஃபைலிங் பண்ண முடியாது. ஒரு வழக்கறிஞர் ஒப்புதல் கொடுத்தாதான் நம்ம ஃபைலிங் அது உள்ளே போகுது. அது வந்து நமக்கு நஷ்டம்தான். அது மட்டும் உள்ளே ஃபைல் பண்ணுறது இல்லாமல் ரிட்டர்ன் வந்து நமக்கும் காமிக்காது, வக்கீலுக்கு தான் காமிக்குது. எப்படி நம்ம ஃபிசிக்கலாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடி பண்ணிவிட்டு அதை எடுத்துன்னு போயிட்டு செக்ஷனில் ஃபைல் பண்ணி நம்ம பாஸ் பண்ணுறோமோ, அதேமாதிரி இ ஃபைலிங்கில் நமக்குன்னு ஒரு அடையாளம், அதாவது நமக்குன்னு ஒரு பதிவு நம்பரை கொடுக்கறதுக்கு வலியுறுத்தி இந்த பொதுக்குழு கூட்டத்தில் இந்த அஜெண்டா தீர்மானத்தை ஆதரித்து அனைவரும் ஒரு தீர்மானம் போட்டிங்கன்னா நமக்குன்னு ஒரு அடையாளம் இ ஃபைலிங்கில் கொடுத்தாதான் நம்ம நேரடியாக ஃபைல் பண்ண முடியுன்றதுனால அந்த அஜெண்டா நாளை வைக்கிறோம். அதே போல் சந்தா செலுத்தாத உறுப்பினர்கள் ஆயுத பூஜை பை, அதாவது சந்தா செலுத்தாத உறுப்பினர்களுக்கு ஆயுத பூஜை பழ பை வழங்க வேண்டும் என்று போன பொதுக்குழு பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றி சந்தா செலுத்தாத உறுப்பினர்கள் அனைவருக்கும் வந்து நாங்கள் வந்து இந்த மோட்டை இந்த முறை ஆயுத பூஜை பை வழங்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதாவது மூணு வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் சந்தா செலுத்தாதவங்களாம் வந்து வாங்கி போகிறாங்க. என்னென்னு விசாரிச்சு பார்த்தா நீங்கள் தான் தீர்மானம் போடுறீங்களா, சந்தா செலுத்தலாம் கூட பை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு நம்ம சங்கத்தில் பாரதின்னு ஒரு நண்பர் இருக்கார். அவர் இன்ன வரைக்கும் மூணு வருஷமாக சந்தா செலுத்தலை. சந்தா செலுத்தாமல் அவர் பை வாங்கி போகிறாரு. ஸோ நம்மளுடைய தீர்மானம் வந்து ஒரு ஒழுக்கமான முறையில் தீர்மானம் இருக்கணும். ஸோ இந்த ஒழுக்கற்ற தீர்மானத்தை மாற்றி யார் யார் சந்தா செலுத்திருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ஆயுத பூஜை பை வழங்கணும். மற்றும் இதர பெனிஃபிட், அதாவது நன்மைகள் சங்கத்திலிருந்து கிடைக்கிறதுக்கு தீர்மானம் நிறைவேற்றணும். அதாவது சந்தா செலுத்திய உறுப்பினர்கள் மட்டும்தான் தீர்மா சங்கத்திலிருந்து அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறதுக்கு தான் அந்த அஞ்சாவது அஜெண்டா என்பதை உறுப்பினர் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் அஜெண்டா ஆறு, அதாவது சிறிய வகை கேண்டீன், சிறிய வகை கேண்டீன் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறது. இது பொதுக்குழுவில் எடுத்துட்டு வந்து நம்ம ஒரு தீர்மானம் போடணும். தொடர்ந்து அடுத்த வார நிர்வாகிகளும் இந்த சிறிய வகை கேண்டீனை வந்து நடைமுறைப்படுத்தணும்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும். ஏழு வந்து சங்கத்தின் வெப்சைட், அதாவது சங்கத்துக்கு ஒரு தனியாக ஒரு வெப்சைட், பார் கவுன்சில் எப்படி ஒரு வெப்சைட் இருக்கோ அது மாதிரி சங்கத்துக்கு ஒரு வெப்சைட் வேணும். இந்த வெப்சைட் வந்து எதுக்குன்னா நம்மளுடைய சங்கத்துடைய நிகழ்வுகள், உறுப்பினர்கள் ஃபோட்டோ, அட்ரஸ், அட்வொகேட் பேர் எல்லாமே அதில் வந்துடும். யார் சந்தா செலுத்திருக்காங்க, யார் சந்தா செலுத்தலை எல்லாமே வந்துடும். எதுக்கு இந்த வெப்சைட்னா உலகம் எங்கே போனாலும் இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணால் இந்த சங்கத்தில் இன்னார் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் யாராவது ரெக்வஸ்ட் இது மாதிரி வேலை நடக்கணும்னு சொல்லிட்டு அந்த வெப்சைட் மூலமாக யாராவது லிங்க் போட்டால் கூட நம்மளுடைய மெம்பர்ஸ் அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு ஒர்க்கும் கிடைக்கும். அது இல்லாமல் கியூஆர் கோடு இதில் எடுத்துன்னு வரலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். அந்த கியூஆர் கோடு எதுக்குன்னா டூப்ளிகேட் ஐடி கார்டு வராது. அந்த கியூஆர் கோடில் நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்கள் பேர், சன் ஆஃப் அட்ரஸ் வரும். அந்த பேர், சன் ஆஃப் அட்ரஸ் அந்த ஐடி கார்டில் இருக்கணும். இருந்தால் தான் வந்து அது உண்மையான ஐடி கார்டு. இல்லைன்னா அது போலியான ஐடி கார்டுன்றதுக்காக தான் அந்த ஐடி கார்டில் வந்து கியூஆர் கோடை வந்து பதிவு பண்ணலான்னு சொல்லிட்டு அஜெண்டா ஏழுல சொல்லியிருக்கோம். ஸோ அதையும் ஆதரித்து உறுப்பினர்கள் எங்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் விளையாட்டு போட்டி நடத்துவது சம்பந்தமாக, விளையாட்டு போட்டி ரொம்ப நாளாக நடத்தாமல் இருக்குது. அதனால் விளையாட்டு போட்டி நடத்துவதற்கும் ஆதரவு அளிக்க வேண்டும். அதே போல் அஜெண்டா ஒம்பது, சங்கத்தின் அருகில், நம்ம சங்கத்தின் அருகில் வந்து தேசிய கொடி ஏற்றுவதற்கு அனுமதி வழங்கணும். ஏன்னா ஒரு ஒரு வாட்டியும் நம்ம ஹைகோர்ட்டில் ஃபங்க்ஷன் பண்ணும்போது நம்ம போய் கலந்துக்க முடியாமல் ஒரு நிலைமை இருக்குது. ஏன்னா high court judges, senior advocates, advocates எல்லாருமே வரதுனால நம்ம போய் அங்கே நிற்க முடியல. நமக்குன்னு ஒரு தேசிய கொடி ஏற்றுறதுக்கு ஒரு கம்பம் கொடுத்தாங்கன்னா நம்ம சிறப்பாக நம்மளுடைய உறுப்பினர்களை வர வச்சு நல்லா கிராண்டாக கொடி ஏற்றி நம்ம கொண்டாடலாம். அடுத்ததாக வந்து தமிழ்நாட்டில் வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள், அதாவது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா வழக்கறிஞர் குமாஸ்தா கூட நம்ம இணைஞ்சு செயல்பட்டு வெல்ஃபேர் ஃபண்டாக இருக்கட்டும், இல்லை அதர் பெனிஃபிட்டாக இருக்கட்டும், எல்லா பெனிஃபிட்டுமே எல்லா சங்கத்தோடு இணைந்து நம்ம செயல்படணும்னு அடுத்த அஜெண்டா. அதையும் உறுப்பினர்கள் அனைவரும் ஆதரிக்க வேண்டும். ஏன்னா இப்போ வந்து எலெக்ஷன் வருது, பார் கவுன்சில் எலெக்ஷன். அந்த பார் கவுன்சில் எலெக்ஷனை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குமாஸ்தா ஓட்டு போட்டால் தான் ஜெயிக்க முடியும். அப்படி இருக்கிற நேரத்தில் நம்மளுடைய சங்கத்திலேருந்து ஒரு உறுப்பினர் பார் கவுன்சிலில் வெல்ஃபேர் கமிட்டிக்கு ட்ரெஸரராக போகணுன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குமாஸ்தாவும் நம்ம ஆதரித்து அவர்களோட கை கோர்த்து ஹைகோர்ட் மெட்ராஸில் நாங்கள் இருக்கோம், நாங்கள் எந்த வேலையை வேணாலும் செஞ்சு தரோம் வாங்கன்னு சொல்லி நம்ம பண்ணணும். அப்படி பண்ணால் தான் நமக்கு நம்ம சங்கத்துலேருந்து ஒரு வெல்ஃபேர் ஃபண்ட் கமிட்டி ஒவ்வொரு தேர்தலையும் வெற்றி பெற்று பார் கவுன்சிலில் போயிட்டு நம்மளுடைய வேலையை செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். ஸோ அந்த அஜெண்டாவையும் நம்மளுடைய உறுப்பினர்கள் ஆதரித்து வெற்றி பெற செய்ய வேண்டும்னு கேட்டுக்கொள்கிறேன். அதேமாதிரி சங்கத்தின் பெயரில் அசையா சொத்து, இப்போ நம்ம கிட்ட சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த காஸ்ட் அமௌண்ட் அறுபது பர்சன்ட் வந்து நம்ம கிட்ட வராமல் போகுதுன்னா அந்த அறுபது பர்சன்ட் நம்ம கிட்ட வந்ததுன்னா அந்த அசையா சொத்தை, அதாவது லேண்டு லேண்டு ஏக்கர் கணக்கில் வாங்கி போட்டு நம்மளோட உறுப்பினர்களுக்கு பிரித்து தருவதற்கு ஏதுவாக இருக்கும். அதோடைய வேலையை மரியாதைக்குரிய பொருளாளர் பூபாலனும் மரியாதைக்குரிய துணைத் தலைவர் ராஜன் அவர்களும் இன்ன வரைக்கும் செஞ்சுன்னு இருக்காங்க. ப்ராசஸ் போயின்னு இருக்கு. ஸோ அதனால தான் இந்த பெயரை மாத்திரம் நமக்கு வந்து இன்கம் கொஞ்சம் நிறைய வரும்ன்றதுனால தான் அந்த அசையா சொத்து வாங்குற அந்த இது இதுவாக எடுத்துன்னு வந்திருக்கோம். அதுவும் தீர்மானமாக போட்டுட்டா நம்ம அசையா சொத்து வாங்குறதுக்கு உண்டான வேலையை நம்ம துவங்கிடலாம். அடுத்து வந்து சங்கத்தின் கேமரா வைப்பது. சங்கத்தில் வந்து பொருளெல்லாம் நிறைய காணாம போகுதுன்றாங்க. அதனால் அது கேமரா வைக்கிறதுக்கு நீங்கள் பொதுக்குழுவில் அனுமதி வாங்கணும். அதே போல் உறுப்பினர் தங்கள் வழக்கறிஞர், அதாவது உறுப்பினர்கள் வந்து வழக்கறிஞர்கிட்ட ஒப்புதல் கடிதம், அதாவது எங்களுடைய ஒப்பீனியன் என்னன்னா மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து அந்தந்த வக்கீல் கிட்ட என்கிட்ட தான் குமாஸ்தா வேலை செய்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு ஒப்புதல் கடிதம் அசோசியேஷன் வாங்கி கொடுத்தா நம்மளுடைய செயல்பாடு நல்லா இருக்கும். நம்ம என்ன வந்து ஆதரித்து பண்ணுறோமோ நம்மளுடைய வக்கீலுங்களும் அந்த லெட்டர் கொடுத்தா பெருமையாக நினைப்பாங்க, பரவாயில்ல இவ்வளோ தூரம் ஸ்ட்ரிக்டாகவும் ஒழுக்கமாக இருக்காங்கன்ற மாதிரி ஒரு வரும். அதனால் அந்த அஜெண்டாவை நிறைவேற்றணும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதனை தொடர்ந்து இறப்பு தொகை வந்து இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் உயர்த்தணும். ஏன்னா ரொம்ப வருஷமாக வந்து இருபத்தஞ்சாயிரம் நம்ம கொடுத்துன்னு இருக்கோம். இப்போ இருக்கிற விலைவாசியில் அந்த இருபத்தஞ்சாயிரம் பத்தாதனால முப்பதாயிரம் கொடுக்கறதுக்கு அஜெண்டாவில் எடுத்து வந்திருக்கோம். அதுவும் உறுப்பினர்களை ஆதரித்து ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதனை தொடர்ந்து உறுப்பினர் மனு தான், கேரம் போர்டு செஸ் விளையாடுறதுக்கு உறுப்பினர்கள் மனு கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் என்ன பேசி முடிவு சொல்கிறீங்க அதுக்கப்புறம் பண்ணிப்போம். அதுக்காக உயர்நீதிமன்ற பதிவு செய்யும் வழக்கறிஞர் குமார் அடையாள அட்டை, உயர்நீதிமன்றத்தில் நம்ம பதிவு செய்யும் போது அந்த அடையாள அட்டையில் ஹைகோர்ட் எம்பளமே இல்லை. அது நம்ம வழக்கறிஞர்கிட்டலாம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ மனு கொடுத்துருக்கோம். அந்த மனு வந்து நம்ம இவருக்கு போயிருக்கு, அதாவது எஃப் செக்ஷன் போயிட்டு எஃப் செக்ஷன்லேருந்து ஜட்ஜி கமிட்டிக்கு போயிருக்கு. ஸோ அதுலேயும் நம்ம வந்து பொதுக்குழுவில் வந்து எம்பளம் போட்டு தான் அடையாள அட்டை கொடுக்கணும்னு ஒரு தீர்மானம் போட்டுட்டா அந்த பொதுக்குழுலேயே நாங்கள் இந்த தீர்மானம் போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு ஜட்ஜஸ் கையிலே காமிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். ஸோ அந்த அஜெண்டாவை ஆதரித்து உறுப்பினர்கள் வழங்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். அதனை தொடர்ந்து ஆண்டிற்கு ஒரு முறை சங்கத்தின் அதாவது சுற்றுலா போன வருஷம் வந்து இந்த வருஷம் வந்து கமிட்டி மீட்டிங் போட்டு தான் போட்டு சுற்றுலா கூட்டு போனோம். அதை வந்து பொதுக்குழுவில் எடுத்துன்னு வந்தோம்னா அடுத்த வர நிர்வாகிகள் ஆண்டுக்கு ஒரு முறை நம்முடைய உறுப்பினர்களை உறுப்பினர்கள் சொந்த செலவில் சுற்றுலா அழைத்து செல்வதற்கு ஏதுவாக இருக்கும். அதனால் அந்த அஜெண்டாவை ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அதனைத் தொடர்ந்து சங்கத்தின் உள்ளே டைல்ஸ் வைப்பதற்கு, அதாவது நம்ம ஹைகோர்ட்டில் ஏற்கனவே வந்து சங்கத்தில் டைல்ஸ் போடணும்னு லெட்டர் கொடுத்துட்டோம். பட் பட்ஜெட் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க வந்து அனுமதி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. நம்முடைய சங்கத்தின் சொந்த செலவில் டைல்ஸ் போடலாமா வேணாம்ன்ற டிசைட் பண்ணுறது தான் அந்த அஜெண்டா எடுத்து வந்திருக்கோம். அதையும் உறுப்பினர்களை ஆதரவு வச்சு ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதனை தொடர்ந்து e filing e filing already நம்ம வந்து ஜஸ்டிஸ் என் ஆனந்த் வெங்கடேஷை வச்சு திறப்புழா வச்சு இப்போ சிறப்பாக போய் கொண்டிருக்கிறது. அதோடைய பொருளாளர் குணசேகரன் இங்கே இருக்காரு, சிறப்பாக செயல்படுறாரு. அக்கௌண்ட்ஸ் எல்லாமே அப்டேட் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அந்த இ ஃபைலிங் வந்து அடுத்த வார நிர்வாகிகளும் தொடர்ந்து செயல்படுத்தணும் என்பதற்காக இந்த பொதுக்குழுவில் ஒரு தீர்மானம் போட்டு அதையும் உறுப்பினர்கள் ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதை தொடர்ந்து உறுப்பினர் சங்க வளர்ச்சி குறித்து நீங்கள் பேசுறது, இது இல்லாமல் நம்முடைய சிஜே வந்து ஒரு நேரில் பார்க்கும்போது நீங்கள் ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிங்க, உங்கள் சங்கத்தில் ட்ரஸ்ட்டுன்னு இருந்தால் தான் உங்களுடைய உறுப்பினருக்கு நிறைய ஹெல்ப் பண்ண முடியும். நீங்கள் ட்ரஸ்ட் ஆரம்பிச்சுட்டு என்கிட்ட சொல்லுங்கள், என்னால் முடிஞ்ச ஹெல்ப் எவ்வளோ வேணாலும் நான் வந்து காஸ்ட்டு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து ஒரு லட்ச ரூபா காஸ்ட்டு போட்டிருக்கின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. மரியாதைக்குரிய பொருளாளர் பூபால் அவர்கள் தெரிவித்தார். அதே போல் முன்னாள் செயலாளர் கோபிநாத் அவர்களும் வழியில் வரும்போது தெரிவித்தார். இந்த நேரத்தில் முன்னாள் செயலாளர் கோபிநாத் அவர்களை நன்றி தெரிவிக்கிறேன். ஸோ நம்ம ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்கு கமிட்டி, அதாவது ஒன்று ஆஃபீஸ் பேர்லேருந்து ஒரு ஆறு பேரோ இல்லை நம்ம ரெகுலர் மெம்பர்லேருந்து ஒரு ஆறு பேரோ ஒரு கமிட்டி மாரி போட்டு நம்ம பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். இது வந்து அஜந்தால வராத ஒரு நிகழ்வு. அடுத்தது வந்து அட்மிஷன், அதாவது இப்போது நியூ மெம்பருக்கு வந்து ஐயாயிரத்தி இரநூறுவா நம்ம வாங்குகிறோம். இது வந்து ரொம்ப காலமாக அந்த ஐயாயிரத்தி இரநூறுவா வாங்கியிருக்கோம். ஸோ நம்ம சங்கத்துடைய வளர்ச்சிக்காக ஒரு ஆயிரரூபா ஏற்றி ஆறாயிரத்தி இரநூறுபா வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு அஜந்தால இது இருபத்தொன்னாவது அஜந்தா வைக்கிறோம். ஸோ இதுவும் ஆதரித்து உறுப்பினர்கள் அனைவரும் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஸோ அஜந்தாவுடைய விளக்கத்தை எல்லாத்தையும் அந்த யூடியூப் வாயிலாக உங்களுக்கு தெரிவிச்சிருக்கேன். இதை பார்த்துட்டு நாளைக்கு நடக்க போகிற பொதுக்குழுவில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு தெரி பதிவை தெரிவிக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என்றும் சங்கத்திற்கு வேலை செய்து வேலை செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வளர்ச்சி நம்ம கையில் தான் இருக்கிறது, நம்முடைய வளர்ச்சி மற்றவர் கையில் கிடையாது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி. கட் பண்ணு.